கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இருக்கிற பன்னெண்டு ராசியிலேயே எந்த ஒரு ஏஜ்ல இருந்தாலுமே உங்களுக்கு ஹெல்த்ல ஒரு ப்ராப்ளம் வரும். காரணம், அப்ப இந்த டைம் ஃப்ரேம்ல இதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுக்கு எப்படின்னா ரெண்டு பார்ட்டை பிரிச்சுக்கோங்க. உங்களுக்கு வேலை, தொழில், வருமானத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எங்க அவர் வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி அடிப்பார் சனி பகவான், எங்க வந்து கை வைப்பார் அப்படின்னா, வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அது வந்து எந்த ஒரு மாற்றத்தை, எந்த மாதிரியான மாற்றத்தை வந்து உங்களுக்கு கன்னி ராசி கொடுக்குன்னு பாக்கலாங்களா? பொதுவாவே கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டா உங்களோட ராசி அதிபதி வந்து புதன் பகவானா வருவார். அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து கன்னி ராசியை சார்ந்தவங்க வந்து இந்த டிப்ளமேட்டிக்கா வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. டிப்ளமேட்டிக் அப்படின்னா அந்த அறிவு அறிவு சார்ந்த விஷயத்துல, அதாவது இதை என்ன பண்ணணும், என்ன பண்ணா இதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு நல்லா சிந்திச்சு செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் உங்களுக்கு அந்த மாதிரிதான் தாட் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். காரணம் ஏன் அப்படின்னா உங்களோட ராசி அதிபதி புதன் பகவானா வருவாரு, சரிங்களா? அப்ப புதனுக்கு வந்து சனி பகவான் வந்து நட்பாகிறாரு, நட்புக்கு நட்புங்கிற நிலையை வந்து அடைகிறாரு அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அப்போ உங்களோட ராசிக்கு சனி பகவான் எந்த ஒரு காரகத்துவத்தை எடுத்துட்டு வர்றான்னு பார்க்கணும். சனி பகவான் வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் அவர் தான், ஆறாம் அதிபதியும் அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி அப்படின்னா என்னன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ போன ஜென்மத்துக்கு பண்ண ஒரு பாவம் புண்ணியம் எல்லாத்துக்குமே இந்த ஜென்மத்துல நீங்க அதுக்கு தான் வந்து பிறப்பு எடுத்திருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். அதை வந்து தீர்மானிக்கிறவர் வந்து சனி பகவான் தான் கன்னி ராசிக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஆறாம் இடத்துக்கு அவர் தான் அதிபதி. பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் அதிபதியா வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஐந்துக்கும் ஆறுக்கும் அதிபதியான சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ ஏழாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கலத்திரஸ்தானத்தை குறிக்கும், பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். அந்த இடத்துக்கு அவர் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த இந்த ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும், இந்த சனி பயிற்சி வந்து எந்த ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு முக்கியமா முதல்ல சனியோட பார்வை, சனியோட பார்வை வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருந்துட்டு உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து வேலையில நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், நல்ல ஒரு ப்ரொமோஷன் இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். பதவி முன்னேற்றம், நல்ல ஒரு ஒரு விஷயம் பாசிட்டிவா எல்லாமே சேஞ்ச் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பதவி முன்னேற்றம் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆன்மீகத்தில் நல்ல ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். ஆனா என்ன அப்படின்னா கொஞ்சம் அதிர்ஷ்டம் மட்டும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு தாமதமா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க வந்து கொஞ்சம் டக்குன்னு எதிர்பார்க்கிறீங்க, அது அவ்வளவு சீக்கிரம் நடக்காத ஒரு விஷயம், கொஞ்சம் லேட்டா நடக்கும். அப்ப ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் நடக்கும், கண்டிப்பா நடக்கும், ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? இதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து உங்களோட பத்தாம் அதிபதி புதன் பகவானா வருவாரு. அவர் உங்களோட சுய ஜாதகத்துல எந்த இடத்துல எவ்வளவு வலுவா இருக்கிறாருங்கிறத ஒண்ணு பார்க்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்ன தசாபுத்தி போகுது, அது உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டா இன்னும் கொஞ்சம் நம்ம அக்யூரேட்டா நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இல்லைன்னா வந்து ஒரு மோசமான தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அந்த டைம்ல வந்து உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால நீங்க எடுத்து உங்களோட சுயஜாதகத்தை எடுத்து நீங்க எந்த டைம்ல இருக்கிறீங்க அப்படிங்கறது பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இது ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். அடுத்து தொழிலா இருந்தாலுமே வந்து தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானம் வந்து ஈட்டக்கூடிய ஒரு காலமா வந்து இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ சனி பயிற்சி அப்படின்னாவே வந்து எல்லாத்துக்கும் பயம் இருக்கும். ஆனா உங்களுக்கு ஆக்சுவலா சொல்ல போயிட்டு உங்களுக்கு கண்டக சனியா இருந்தாலுமே வேலை தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் வந்து கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துலதான் இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இதனால வந்து உங்களுக்கு வேலை தொழில உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும். சில பல தாமதங்கள் இருக்கும். உங்களோட சுயஜாதகத்துல அந்த தசாபுத்தி எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி உங்களோட சுயஜாதகத்துல சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கறத பார்க்கணும், எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டா இன்னும் கொஞ்சம் வந்து நீங்க ரொம்ப ஒரு ஒரு ஃப்ரீயா இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு எந்த ஒரு நல்ல இடத்துல இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். அதை மட்டும் நீங்க வந்து நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, ஒரு கன்சிடர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து உங்களோட ராசியே பார்க்கிறார் சனி பகவான் வந்து உங்களோட ராசியே பார்க்கிறார். மீன ராசியில இருந்துட்டு உங்களோட கன்னி ராசியை பார்க்கிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா வந்து நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவு வந்து தப்பா போலாம். குழப்பத்தில் இருக்கிறப்ப முடிவெடுத்தீங்கன்னா அது தோல்வியில போய் முடியலாம். இந்த மாதிரிதான் இருக்கு. அப்போ அவர் தெளிவற்ற மனநிலையை வந்து கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து நீங்க இந்த டைம் ஃப்ரேம்ல வந்து கொஞ்சம் நிதானமா பொறுமையா ஒரு சிந்திச்சு யோசனை யோசனை பண்ணணும். அது உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும். ஆனா இந்த டைம்ல நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு அது நன்மையில போய் முடியாது. அப்ப இந்த இடத்துல வந்து தெளிவா யோசிக்கணும், இது நம்மளுக்கு நல்ல நல்லதா இல்ல கெட்டதா, தொழிலை வந்து நம்ம விரிவாக்கம் செய்யலாமா இல்ல வேண்டாமா, இல்ல கொஞ்சம் நிதானமா யோசிக்கலாமா, எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பண்றது ரொம்ப நல்லது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குது அப்படின்னா நீங்களே முடிவெடுக்காம உங்களோட தொழிலையோ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் பிரச்சனை, உங்களுக்கு ஒரு விஷயம் கன்ஃபியூஷனா இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்துல யார் வந்து ஒரு டேலண்டா இருப்பாங்களோ பெரியவங்களோட பேச்சை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ தேவையில்லாத சம்டைம்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து என்ன பண்றது குழப்பமாவே இருக்கும், கன்ஃபியூஷனா இருக்கும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா இது பண்ணலாமா அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். பட் ஆனா தெளிவா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே சனி பகவான் கொடுக்க மாட்டாங்கிறது உண்மை. ஆனா வந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால வந்து ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பீங்க. நீங்க வந்து ரொம்பவுமே சோம்பேறியாயிருவீங்க, எந்த வேலையுமே வந்து கரெக்டா உருப்படியா செய்ய மாட்டீங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களோட சுத்தி இருக்கிற நபர்களால எந்த ஒரு, அதாவது இப்போ நீங்க ஒர்க்ல இருக்கீங்க, முதல் மாதிரி பெர்ஃபெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்லாம் கிடைக்கும். ஆனா வந்து உங்களுக்கு ஒர்க்ல பெர்ஃபெக்ஷன் இல்லை, நான் முதல்ல நீ ரொம்ப நல்லா ஆக்டிவா இருந்து இப்போ வந்து நீ என்னடா ஏதோ கடனுக்கு பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மேனேஜர் ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்க கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் இன்னும் கடினமா உழைச்சா ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். வருமானத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வருமானமும் உங்களுக்கு கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? தேவை அதை இப்போ ரிஸ்க் எடுக்கிறதாகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாகட்டும், இதெல்லாமே வந்து யாரோ சொன்னாங்கன்னு பண்ணக்கூடாது. இல்ல வந்து நீங்க வந்து அதை கரெக்டா கேட்டுட்டு தெளிவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். யாரையோ கண்மூடித்தனமா நம்புறது வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து வந்து உங்களோட நாலாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறாரு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா வந்து உங்களோட ஹெல்த்ல முதல்ல கை வைப்பார். ஹெல்த்ல ஒரு ப்ராப்ளம் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நாலாம் இடம் அப்படின்னாவே வந்து உங்களோட தாயார் ஸ்தானம் அப்படின்னே சொல்லலாம். வண்டி, சொத்து பத்தி இது எல்லாத்தையுமே குறிக்கிறது இந்த விஷயம் தான். ஓகேங்களா? ஆனா அவர் உங்களுக்கு ஆறாம் அதிபதியா வராரு. அப்ப ஏழாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை வந்து பார்க்கிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா ஹெல்த்ல ஒரு கண்டிப்பா எந்த ஏஜில் இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களோட தாயாரோட ஹெல்த் வந்து கொஞ்சம் சில பல ப்ராப்ளம்ஸ் வரலாம். சரிங்களா? அதையும் அவங்களையும் ஹெல்த்தை வந்து பாத்துக்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு ப்ராப்ளம் என்ன வரும் அப்படின்னா வந்து நீங்க ஏதோ ஒரு பிளான் பண்றீங்க. என்ன மாதிரி பிளான் அப்படின்னா சொத்து பத்து வாங்குறது, புது வீடு வாங்குறது, வேற வீடு மாறுறது, இல்ல புது கார் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இல்ல வண்டி வாகனம் மாத்துறது, இது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து லேட்டா நடக்கும். கொஞ்சம் வந்து தடை, ஒரு தடை இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் கண்டிப்பா நடக்கும். சோ அதுக்கு கொஞ்சம் நீங்க வந்து அந்த ஒரு நிதானமா தெளிவா யோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்க கூடாது. அதை தான் நான் சொல்றேன். சரிங்களா? இதே அடடா அந்த வருஷம் அந்த ஒரு அப்டேட் நல்லா இருக்கும், அதை எடுத்துருக்கலாமா அப்படின்ட்டு அதை எடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்க கூடாது. சோ அப்போ கொஞ்சம் உங்களுக்கு அந்த தாமதமா அமையும் அப்படின்னே சொல்லலாம். சோ அவசரப்பட வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். காரணம் கண்டகசனியா வரதுனால. சரிங்களா? அப்போ ஹெல்த் ஆகட்டும், இந்த வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேர் வந்து மோசமான தசாபுத்தி போச்சுன்னா இந்த ஏதோ இந்த கோர்ட்ல போய் பிரச்சனை இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அது இழுபறியா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வந்து கரெக்டா சிந்திச்சு செயல்பட்டா வெற்றி உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதே மாதிரி ஹெல்த்ரி பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு, ஆனா கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், அது ஒண்ணுதான். ஓகேங்களா? அப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடம் அப்படின்னா வந்து உங்களோட life பார்ட்னர், ஹஸ்பண்ட் அந்த ஒய்ஃப், ஒய்ஃப் அந்த ஹஸ்பண்ட் குறிக்கிறது. ஓகேங்களா? உங்க ஃபேமிலி, உங்களோட ஃபேமிலி நபரை குறிக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்னன்னா வந்து உங்களோட பார்ட்னர்ஷிப், நீங்க ஏதோ ஒரு பிசினஸ் செய்யறீங்க, உங்களோட பார்ட்னர் வந்து குறிக்கிறது. இது இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த டைம் ஃப்ரேம்ல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்துட்டா உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு ஆப்போசிட்டா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. ஏன்னா உங்க கூடயே இருந்து குழி பறிச்சுட்டு போயிருவாங்க. எல்லாரும் இல்ல, பட் சில பேர் வந்து மேபி இப்படி உங்களுக்கு அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டா மாறிடுவாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டா மாறி உங்களுக்கு தே உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செய்வாங்க, உங்களை வந்து ஏமாத்திட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த காலகட்டத்துல நடக்கும். அப்போ சனி பகவான் வந்து இந்த மாதிரி விஷயத்தை தான் உங்களுக்கு இது வந்து சோதனை அப்படிங்கறத எடுத்துக்கிறத விட ஒரு பாடமா எடுத்துக்கலாம்.
அப்போ நீங்க ஒருத்தங்களை கண்மூடித்தனமா நம்புறீங்க, பிசினஸ் அவங்களோட பொறுப்புலயே விடுறீங்க, அவங்க வந்து அவங்க அவங்க அதோட உங்களோட ப்ராஃபிட்டை எடுத்துக்கிட்டு சீட் பண்ணிட்டு இருந்தா அது உங்களுக்கு ஏமாற்றம் தானே. அந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்ட்னரை வந்து நீங்க வந்து நம்பவே வேண்டாம் அப்படின்னு சொல்ற பிசினஸ் பார்ட்னரை. இப்போ உங்களோட life பார்ட்னருக்கு வரலாமா? life பார்ட்னர் ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப், ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட்க்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன அதாவது எப்படி சொல்றது, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படின்னே சொல்லலாம். மைன்யூட்டான ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமா இருக்கு, அது ரொம்ப பெருசா போய் முடியும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தாலுமே வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும். கொஞ்சம் அவசரப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற வரனை பிக்ஸ் பண்ணாம போயிட்டீங்க அப்படின்னா வந்து அதுவும் அப்புறம் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஆல்ரெடி அப்படித்தானே போயிட்டு இருக்கு. அந்த அவசரத்துல பண்ணிட்டு அதுக்கப்புறம் டைவர்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கிறது, நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது, அப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அவசரமே பட வேண்டாம். அந்த ஒரு வருஷத்துல என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பொறுமை இருந்துட்டாவே போதும். ஆனா உங்களுக்கு எல்லா விஷயமே தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா எப்படி வந்து ஒரு டிப்ளமேட்டிக் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றது, ஒரு அறி ஒரு புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே எப்படி வந்து எந்த எப்படி வந்து மைண்டை யூஸ் பண்றது, எப்படி யாரை வந்து நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையாவே தெரியும். பட் அது என்னன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கே வந்து அதை நீங்க வந்து கோட்டை விட்டுருவீங்க. அதுதான் நான் சொல்றேன், ஓகேங்களா? சம்டைம்ஸ் நீங்களே மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? அப்போ life பார்ட்னர் கிட்ட தேவையில்லாத வீண் வாக்குவாதம், சில பல கருத்து வேறுபாடுகள் வரும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மேரேஜா இருந்தாலுமே கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நிதானமா எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேரேஜ்ங்கிற லைஃப்குள்ள என்டர் ஆகுறது ரொம்ப நல்லது. ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் அதே தான், அந்த லவ்க்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் மேரேஜ்க்கு எடுத்துட்டு போறதுக்கு நிறைய அப்போசல்ஸ் வரும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இந்த டைம்ல கொஞ்சம் நிதானமா, அதான் நிதானமா பொறுமையா ஒரு முடிவெடுக்கிறது ஒரு வெற்றியில போய் முடியும் அப்படின்னே சொல்லிட்டேன். இந்த மாதிரி விஷயத்துல தான் வந்து சனி பகவான் வந்து கொஞ்சம் ஒரு பாடத்தை கொடுப்பார், சோதனை இல்ல பாடத்தை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க நினைச்சும் கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இவன் வந்து நம்மளை வந்து இப்படி பண்ணுவானா அப்படிங்கிற மாதிரி. அவங்க தான் உங்களை வந்து அப்படி இழுத்து சாத்திட்டு போயிருவாங்க. அதனால வந்து அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா நீங்க அதுலயுமே ஜெயிச்சிடலாம். அதனாலதான் நான் திருப்பி அதை சொல்றேன், சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தை நீங்க கேர்ஃபுல்லா நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும், இந்த சனி பயிற்சி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. அதனால யாரையுமே கண்மூடித்தனமா நம்ப வேண்டாம், யார் சொன்னாங்கன்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டாவே போதும். முக்கியமா ஹெல்த், எந்த ஒரு ஏஜ்ல இருந்தாலுமே உங்களுக்கு ஹெல்த்ல ஒரு ப்ராப்ளம் வரும். காரணம் சனி பகவான் உங்களோட ராசியவே பார்க்கறதுனாலையும் கூட நாலாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் கூட உங்களுக்கு ஒரு இதுதான். அப்போ சனி பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து உங்களுக்கு இந்த சனி பயிற்சி, இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு இந்த சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இருக்கிற சனி பயிற்சி எப்படிதான் இருக்குதுன்னு பார்த்துட்டா ஒரு ஐம்பது சதவீதம் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஐம்பது சதவீதம் வந்து உங்களுக்கு ஒரு மோசம்னு சொல்ல முடியாது, ஒரு பாடத்தை கொடுப்பாங்க, ஒரு லெசனை கொடுத்துட்டு போவார் சனி பகவான் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அப்ப இந்த டைம் ஃப்ரேம்ல இதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுக்கு எப்படின்னா ரெண்டு பார்ட்டை பிரிச்சுக்கோங்க. உங்களுக்கு வேலை, தொழில், வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எங்க அவர் வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி அடிப்பார் சனி பகவான், எங்க வந்து கை வைப்பார் அப்படின்னா குடும்பம், ரிலேஷன்ஷிப், பார்ட்னர்ஷிப், இந்த மாதிரி ஹெல்த், இதுல எல்லாத்துலயும் தான் முக்கியமா கை வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எது பிளஸ் எது மைனஸ் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப நீங்க அதை மட்டும் பண்ணினாவே எந்த எது மைனஸ் அதை எப்படி பிளஸ் ஆக்குறதுங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னாவே நீங்க வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அப்போ ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்பட வேண்டாம், அந்த குழப்பத்தில் இருக்கிறப்ப ஒரு முடிவெடுக்க வேண்டாம், சோம்பேறித்தனமா இருக்க வேண்டாம். இதெல்லாமே பண்ணிட்டாவே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நல்லதா மாறிடும். ஆனா இந்த டைம் ஃப்ரேம்ல ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பீங்க. அதை மட்டும் விட்டுட்டு யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணி ஹெல்த்தை ஃபிட்டா வச்சுக்கிட்டு ஹெல்த் கரெக்டா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற நபர்கள் வந்து கரெக்டா ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் follow பண்ணிட்டு ஹெல்த்தை கரெக்டா செக்அப்ல வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்றேன், சரிங்களா? அப்ப ஹெல்த்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டா வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் போகும், சரிங்களா? அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன். அதனால இதை மட்டும் பார்த்துக்கிட்டாவே போதும், ஈஸியா சனி பயிற்சி கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். All the best. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனல் வீடியோஸை பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. அது சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.